ஒரு சின்ன நகரத்து பக்கத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. அந்த மரத்தில் ஒரு காகம் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அது எப்போவுமே பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு போய் தான் தனக்கு தேவையான உணவை எடுத்து சாப்பிட்டு, அடுத்து வர காலங்களில் உணவு தேட முடியாத நிலை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நிறைய உணவுகளை எடுத்து வந்து தன்னோட பொந்தில் சேமித்து வைக்கும். அப்படி ஒரு நாள் அந்த காகம் உணவு தேடிட்டு இருந்தப்போ அது கண்ணில் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் பட்டுச்சு. அது யாருதுன்னு பார்த்துச்சு அந்த காகம். ஆனால் அங்கே யாருமே இல்லை. இதை யாரோ தவற விட்டுட்டாங்க, இது இங்கேயே இருந்தால் கெட்டு போயிடும் அப்படின்னு நினச்சி அதை எடுத்து போயிட்டு நம்ம பொந்தில் வைப்போம், நாளைக்கு இந்த பார்க்குக்கு வர மனிதர்கள் கண்ணில் படுற மாதிரி வைப்போம், அப்படி செஞ்சால் அந்த ஸ்மார்ட் ஃபோன் உரியவங்க கையில் போய் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிது அந்த காகம். உடனே பறந்து போய் அந்த ஸ்மார்ட் ஃபோனை எடுத்த அந்த காகம் தன்னுடைய பொந்தில் கொண்டு போய் வச்சு, அப்போ திடீர்னு அந்த ஸ்மார்ட் ஃபோனில் இருந்து ஒரு ஆப் திறந்துச்சு. அதில் பறவைகள் ஆடுற மாதிரியும் ஓடுற மாதிரியும் பறக்கிற மாதிரியும் நிறைய வீடியோஸ் வந்துச்சு. அதை கண்டினியூஸாக பார்க்க ஆரம்பிச்சுது அந்த காகம். அந்த நேரத்தில் வந்து சூடான ஸ்மார்ட் ஃபோன் வந்து குளிருக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. அன்னையிலேருந்து உணவு தேடக்கூட வெளியே போகாமல் பொந்திலே இருந்து தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்து அதோட நேரத்தை வீணடிச்சிட்டே இருந்தது அந்த காகம். ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்துச்சு அந்த காகம். அப்போ தான் அந்த ஸ்மார்ட் ஃபோன் சார்ஜ் இல்லாமல் உடனே அமர்ந்து போச்சு. அப்போ தான் அந்த காகமுக்கு புரிஞ்சுது, ரெண்டு மூணு நாளாக சாப்பிடக்கூட எதுவுமே எடுக்காமல் சாப்பிடாம தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்து நம்மளோட நேரத்தை வீணடிச்சிட்டே இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு அந்த காகமுக்கு. ரொம்ப பசி எடுத்த அந்த காக்கா உணவு தேடலான்னு கிளம்புச்சு. தொடர்ந்து பொந்திலேயே சாப்பிடாம கிடந்த காகம் பறக்கக்கூட தெம்பில்லாமல் போச்சு. அப்போ தான் ஸ்மார்ட் ஃபோன் ஒழுங்கான ஒழுக்கத்தோடு பயன்படுத்தணும், தன்னை போல் நேரங்காலம் இல்லாமல் பயன்படுத்தினா துன்பம் தான் வரும்னு புரிஞ்சுக்கிச்சு அந்த காகம். அன்னையிலேருந்து அந்த பார்க்குக்கு வர்ற குழந்தைகள் ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்த பார்த்த உடனே போயிட்டு அதை கீழே தட்டிவிட ஆரம்பிச்சுது. அதனால் அங்கே வர குழந்தைகள் பார்க்குக்கும் வந்ததும் ரீல்ஸ் பார்க்காம ஓடி ஆடி விளையாண்டு தங்களோட உடம்பு மட்டுமல்லாமல் மனதையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க.